வரையில் பேசாத ஒரு பகுதியை பேசுவதற்கான இடமும் வந்துருச்சு நம்ம கலைஞர் போயிடுவாங்க இது ஒரு நாலு பேர் உட்கார்ந்து பேசுற இடத்துல கூட பேசப்படாத ஒரு பகுதியை இப்ப வந்து எனக்கு தெரிந்து இந்த புத்தகத்தில் எழுதிருகிறார் மலர் எல்லாம் முடிஞ்ச கனவோடும் இறந்துட்டார் இந்த மாதிரி ஒரு இடத்தையும் இப்போ

இனியன் எனக்கு வந்து ஒரு எனவே ஒரு ஒரு ரிமார்க்கபுள்ள கனெக்ஷன் தான் அது வந்து ஆக்சுவலாக வந்து இனியனை நான் வந்து சந்தித்த பிறகு என்னுடைய அதாவது வயதை எல்லாம் தாண்டி என்னுடைய நட்பு வட்டம் இன்னும் பெருசாகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன் ஆக்சுவலாக வந்து இனியன் ஒர்க் பண்ணுற கிரவுண்ட் இருக்குது பாருங்க அது வந்து இதுவரையில் தமிழ் பரப்பில் இல்லாத கிரவுண்ட் அதுதான் முக்கியமானது இனி என்னுடைய ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சதுல இப்போ இப்போ எல்லாரும் நண்பர்கள் சொன்னது போல நான் நான்கு புத்தகங்களையும் நான் பார்த்துருக்கிறேன் படிச்சிருக்கிறேன் ஆக்சுவலாக வந்து அந்த பகுதியில் ஆக்டிவிஸ்ட் வேற வேற பகுதிகளில் இருக்கிற நிலைகளை தாண்டி ரொம்ப மைக்ரோ லெவல்ல சில பகுதியை சமூகத்தில் சில பகுதியை பார்த்து ஆழமாக பார்த்து அதற்கான ஒரு செயல்பாட்டாளராக எனக்கு தெரிந்து வந்து சமீப காலத்தில் இனியன் இயங்குவது போல் யாரும் இயங்கவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன் இனியின் மட்டுமில்லை இனியனோடு சேர்ந்து இந்த சமகாலத்தில் நான் சந்தித்திருக்கிற நண்பர்கள் அதிலையும் குறிப்பாக இதே இதே பார்வையோடு இதே வேகத்தோடும் செயல்திறனோடும் இயங்குகிறவர்களையும் இனியனோடு எனக்கு சேர்ந்து ஒரு ஒரு என்ன சொல்லுங்க ஒரு எக்ஸலென்ட் சர்க்கிள் ஆயிடுச்சு அது வந்து அந்த வகையில் எனக்கு வயது குறைஞ்சிது தான் அவங்களோட சேர்ந்து செயல்படு அதாவது என்ன சொல்லுங்க டெய்லி அவங்கள சந்திக்கிறதையும் அவங்க சொல்ற பகுதியையும் அதுலையும் குறிப்பா இந்த போன புத்தகமும் அது இன்னும் என்னை விரிவுபடுத்திட்டே தான் இருக்கு பார்க்க முடியாத அல்லது ஆழமாக கவனிக்கப்படாத சில பகுதிகளே வந்து இனி என் பேச்சுகளில் எங்களுடைய எல்லாம் அன்ஃபோல்டு பண்ணும்போது அதுலேயும் வந்து அனுபவபூர்வமாக கூட அந்த மாதிரி சிக்கல்கள் இது எல்லாத்தையும் பார்க்குறதோட ஒரு ஆழமான பார்வையே சினி இனி என்னுடைய பேச்சுலேயும் செயலிலேயும் நான் பார்த்துட்டே இருக்கேன் அதுலேயும் குறிப்பாக இந்த புத்தகம் நானும் படிச்சுட்டேன் எல்லாத்தையும் எனக்கு ரொம்ப கனமாக இருந்துச்சு வேற இந்த ஏன்னா நான் கடந்து வந்திருக்கிறேன் பகுதியில் சிலரை நான் சந்தித்திருக்கிறேன் அது அந்த தனி பெற்றோரை சந்திச்சிருக்கிறேன் எங்கள் குடும்பத்துலேயே சின்னம்மாலாம் இருந்திருக்காங்க நானே வந்து கல்லூரி படிக்கிற காலத்தில் எங்கேயாவது ஆர்வத்தின் பேரில் பெற்றோர்கள் கூட்டிகிட்டு வர குழந்தைகளை நாங்கள் குறிப்பாக கவனிப்போம் சில குழந்தைகளை அப்படி இல்லை எனக்கு இந்த புத்தகத்தை உடனே எனக்கு அந்த முகங்களெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு உடனே எனக்கு ஆக்சுவலாக அப்படியே ஒரு ஒரு குடும்பத்தில் நான் வந்து ஒரு காம்படிஷனில் அது வந்து பிஃபோர் இது இருக்குது பாருங்கள் அந்த எமர்ஜென்சி பீரியடுக்கு முன்னாடி ஒரு பெரிய நெருக்கடி அந்த அந்த பீரியடில் ஸ்கூல் சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு வந்த ஒரு பெற்றோருடைய குழந்தை அந்த குழந்தையுடைய பெயிண்டிங்கை பார்த்துட்டு நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன் பிறகு நான் தேடி போனேன் அந்த குழந்தை வீட்டுக்கு அவங்ககிட்ட அட்ரெஸ்லாம் வாங்கி எல்லாம் நான் கவனிச்சு கவனிச்சு பிறகு அது வந்து என்னென்னா இல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கிடையாது அப்படிலாம் கிடையாது ஆக்சுவலாக வந்து அவங்களும் ரொம்ப அற்புதமான பெற்றோர் தான் அவங்க இவங்களுக்கும் ஒரு எழுத்தாளர் அவங்க அப்புறம் அவரும் வந்து பெரிய ஒரு அதிகாரி தான் இருந்தாலும் அவங்களால அந்த குழந்தைக்கு அந்த நேரத்தை அவங்க கொடுக்க முடியல அப்படி ஒரு ப்ரெஷர் தான் அது எல்லாம் தாண்டி ஒரு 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 லோன்லினஸ் அந்த பிக்சர்ஸில் எங்களை நான் கண் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணதில்லை அப்படி போனேன் நான் நம்ம நான் போனது வந்து தேடி போனது ஆர்க் மெட்டீரியலை வாங்கிட்டு தான் போனேன் நான் வீட்டுக்கு போகும்போது அந்த குழந்தைய பார்க்க போகும்போது ஒரே எக்ஸைட்மெண்ட்டு அதுக்கு பிறகு தொடர்ந்து எங்கேயாவது காம்படிஷன்லாம் வருவாங்க இது மாதிரி ஒரு குழந்தையை பார்த்து அது காலப்போக்கில் அவங்கள இன்னைக்கு வரைக்கும் எப்பயாவது ஒரு இடத்துல எங்கேயாவது தான் பார்க்குறேன் நான் நான் இது காமிச்சிக்கிட்டதில்ல அதோட எப்படின்னா இப்போ பிரபாதமாக இருக்குது அதுக்கு இன்னொன்று எனக்கு ஒரு சொல்ல முடியாத இன்னொரு கஷ்டம் என்னென்னா அது சீக்கிரத்துலேயே எல்லாம் முடிஞ்சு கனோட இறந்துட்டார் அந்த மாதிரி ஒரு இடத்தையும் இப்படி இவர் சில குழந்தைகளும் நானே பார்த்துருக்கேன் அதெல்லாம் இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தோன்னே அவங்க எல்லோரும் நினைவு வந்துட்டாங்க இப்போ என்னுடைய சின்னம்மா ஒருத்தவங்க அதையும் நான் பக்கத்துலேயே வந்து பார்த்துருக்கேன் அவங்க தனியாயிட்டாங்க அவனுக்காக நான் வந்து ஆர்ட் ஸ்கூலில் இருக்கும்போது அவனுக்காக ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ண வரேன் நானும் இந்த மனோபல ஆக்டர் ஒரு இருந்தாலும் அவங்களும் நாங்கள்லாம் ஒரு பேச்சுலர் உங்களுக்கு இருந்தோம் பக்கத்தில் அப்பையும் வந்து பாருங்க எப்படிலாம் ஆனால் என்னெல்லாம் நான் கவனிச்சிட்டேன்னா அதில் வந்துடுச்சுன்னா அவங்க அந்த பையன் தனியாக தான் வளர்ந்தான் அந்த பிறகு அது ரொம்ப என்ன சொல்கிறாங்க ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் பெரிய முதல் எக்ஸ்போசர் ஆங்கில கல்வி எல்லாம் வந்து எல்லாருமே த கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டான் அப்புறம் ஒரு மாதிரி எல்லாம் போய் கொஞ்சம் அப்புறம் சீக்கிரத்தில் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குழந்த வந்து மன இது இல்லாமல் அதாவது என்னது ஹெல்த்தியாக இல்லாத குழந்தைய அது பிறந்துருச்சுப்பாரு அப்புறம் வந்து வித்தின் அ ஃபியூ இயர்ஸ்லாம் அவன் இறந்துட்டான் அந்த குழந்தைய வச்சுட்டு சின்னம்மா சின்ன வயசில் பட்ட கஷ்டத்தெல்லாம் தாண்டி ஒரு கஷ்டப்பட்டாங்க அப்புறம் வந்து அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த பொண்ணு தனியாகிடுச்சு குழந்தை இறந்துருச்சுப்பார் நல்ல வேலை ஆனால் எங்கள் சின்னம்மா அவர் ரொம்ப ஒரு முடிவு எடுத்தாங்க அந்த பொண்ணுக்கு இன்னொரு திருமணம் பண்ணி வச்சாங்க ரொம்ப ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய முடிவு எடுத்தாங்க எப்போ நினச்சாலும் எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு அந்த நல்லா இருக்குங்க அந்த அந்த எதுக்கு சொல்லணும் இது வந்து அதாவது ஒரு நாலு பேர் உட்காந்து பேசுகிற இடத்துல கூட பேசப்படாத ஒரு பகுதியை இப்போ வந்து எனக்கு தெரிந்து இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற பலர் என்னுடைய நீண்ட காலம் என்னோட தொடர்பில் நட்பில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லாரும் சேர்ந்து அதெல்லாம் ஃபோக்கஸ்டாக ஒரு பார்ட்டாக வந்து சொல்கிறதுக்கான இடத்தை இனியனும் இனியனுடைய செயல்பாடும் ஏற்படுத்தி குடிச்சதுன்றதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி அந்த வகையில் நான் வேறு எதுவும் அதிகமாக பேசலை எல்லாருடைய பேச்சையும் கேட்க தான் நான் வந்தவங்களை போல் ஆக்சுவலாக எனக்கே தெரிஞ்ச முகங்கள் இங்கே இருக்கிற நீங்கள் நார்மல் ஆடியன்ஸ் கிடையாது நீங்கள் யாருக்க இந்த வெறும் நிகழ்ச்சிக்கு வருகிறவர்களும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச முகங்களே பல்வேறு எல்லாம் எயிட்டி பெர்சென்ட் இருக்காங்க எனக்கு எல்லாருடைய பின்புறமும் எனக்கு தெரியும் எல்லாரையும் அதனால இது ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு நிகழ்ச்சியான எனக்கு என்ன பொறுத்தவரை கூட ஆஹ் இதுல எழுதிருக்கிற இன்னும் சில பேர் எல்லாருடைய டைமென்ஷனும் அந்த டாக்டர் இருக்காரு சிவபாலானு தென் விஜய் இருக்கு இப்படி தெர்பீப் எல்லாரோடைய பர்ஸ்பெக்டிவும் அது ரொம்ப ஒரு மல்டிட்டிமென்ஷனில் தான் இந்த புத்தகம் எல்லா எல்லாத்தையும் பேசுது அந்த வகையில் இப்படியான இது ஒரு தமிழ் படப்பில் ஒரு என்ன சொல்லுங்கள் ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்று தான் ஆனால் காலையில் இன்னொன்று வெற்றிமரனுடைய படத்தை இன்றைக்கி எங்கள் ப்ரொஜெக்ஷனுக்கு காமிச்சாங்க நான் இங்கே போயிருந்தேன் அங்கேயும் அங்கேயும் நான் ரொம்ப நிகழ்ந்துட்டேன் பொது இடத்துல ஒரு அது இங்கே சொல்லிருந்தோம் இப்படியா என்ன பொது இடத்துல அதுலேயும் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாக்கள்களை வந்து இதுவரையில் பேசாத ஒரு பகுதியை பேசுவதற்கான இடமும் வந்துருச்சு நம்ம கலைஞர்கள் மூலியமாக அதுலேயும் எனக்கு பெரிய அளவில்லாத மகிழ்ச்சி அண்ணிக்கை அந்த இடத்துல ஆனால் இன்றைய நாள் எனக்கு குறிப்பாக மிக மிக மகிழ்வானது அதுலேயும் மேடையில் என்னுடைய நண்பர் என் பிளேனோட மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து உங்களோடு இந்த மாலை பொழுது இந்த புத்தக நிகழ்ச்சியில் உங்களோடு சேர்ந்து விற்பனர்கள் மற்றும் தெரி தெளிந்த பார்வை பேசுவதை கேட்கவே வந்திருக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க